வணக்கம், Tamilkavithasivakumar. இன்றைக்கி நம்ம வந்து என் வீட்டில் இருக்கக்கூடிய டிராகன் ஃப்ரூட் பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டிராகன் ஃப்ரூட் பிளான்ட்டை வளர்க்குறதுக்கு எந்த மாதிரியான மண் கலவை தேவை, அது இல்லாமல் இதில் எப்படி நம்ம நிறைய கட்டிங்ஸ் எல்லாம் போட்டு அடுத்தடுத்த பிளான்ட்டை நம்ம வைக்கலாம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி கொடி சம்பங்கியை பற்றி போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. இந்த கொடி சம்பங்கி வந்து கட்டிங் மூலமாக வர வைக்க முடியுமா, இல்லை பதியம் போட்டு வர வைக்க முடியுமா அப்படின்றத கேட்டிருந்தீங்க. இந்த கொடி சம்பங்கி வந்து கட்டிங் தான் இது. பாருங்கள், நான் வந்து ஏற்கனவே போட்டிருந்தேன் பார்த்தீங்களா வீடியோவில், அந்த கொடி சம்பங்கியோட கட்டிங் தான் இது. இது நல்ல கனமான ஒரு கொடியாக பார்த்து எடுத்து கட் பண்ணி அதை நான் வந்து நட்டு வச்சுருக்கேன். அதாவது நல்ல பனி காலத்துலேயும் சரி, நல்ல வெயில் இல்லாத சமயத்துலேயும் சரி, கட்டிங் போட்டு வச்சாதான் அது வந்து நல்லா வளரும். இப்போ அந்த கிளைய பார்த்தீங்களா எவ்வளோ கனமாக இருக்குது. அதை வந்து நான் கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா அது வளர ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்தது வேற ஒரு பக்கெட்டில் பதியம் போட்டு வச்சது. பதியம் போடும்போது ஒரு உள்ளி, அதாவது ஒரு மெலிசான ஒரு கிளையில தான் போட்டு பதியம் பண்ணுது. அதுவும் வந்து வளர்ந்துருச்சு. நான் கட் பண்ணி எடுத்துட்டேன் தனியாக. அந்த செடியை பதியம் போட்டு வளர ஆரம்பித்தோடனே அதே கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த கொடி சம்பங்கியை பொறுத்த வரைக்கும் கட்டிங் வந்து மூலயமாவும் வளர்க்கலாம், இதே போல் பதியம் போட்டும் வளர்க்கலாம். இப்போது டிராகன் ஃப்ரூட் செடிக்கு வருவோம் நம்ம. இந்த டிராகன் ஃப்ரூட்டு செடின்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த தண்ணி கேனில் தான் வந்து வளர்க்கலான்னு முடிவு பண்ணேன். இது வந்து தண்ணி கேனில் வந்து அதிகப்படியாக தண்ணி தேங்காத அளவுக்கு அடியில் ஒரு ஓட்டையும் மேலே ஒரு 2 அடிக்கு தள்ளி 3 ஓட்டையும் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றும் போதும் அந்த தண்ணி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா உடனே வெளியே வரா மாதிரி அதை மாதிரி பண்ணியிருந்தேன். இதுக்கு மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பங்கு நம்ம சாதா பூமியில் கிடைக்கக்கூடிய மண்ணோ, 1 பங்கு அந்த மணல் சொல்லுவோம், ஆற்று மணலோ இல்லை அந்த வீடு கட்டுறதுக்கு பயன்படக்கூடிய மணலோ, 1 பங்கு தேங்காய் நான் கோகோபீட் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவும் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எரு, மாட்டு எருன்னு சொல்லுவாங்க, மாட்டு சாணம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த எரு கலவையை கலந்து இதில் போட்டிருந்தேன். அதாவது தண்ணி ஊற்றின உடனேயே அது வெளியே வர அளவுக்கு அந்த மண் கலவையை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம தண்ணியை மற்ற செடிகளுக்கு போடும்பொழுது நம்ம கொஞ்சம் தண்ணி வந்து கோகோபீட்டில் ஈரம் இருக்கிற மாதிரி கோகோபீட் அதிகமாக போடுவோம். ஏன்னா அது வந்து ஈரம் அதிகமாக இருந்தால் தான் நம்ம ஒரு நாள் தண்ணி ஊற்றலைனா கூட அந்த செடி தாங்கி வளரும் அப்படின்றதுக்காக. ஆனால் இதில் மட்டும் நம்ம தண்ணி வந்து எப்பவுமே ஈரம் இருக்கக்கூடாத அளவுக்கு தான் நம்ம வச்சுக்கணும். இதை வச்சு வந்து 3-4 மாதம் தான் ஆகுது இந்த டிராகன் செடி வந்து. இதில் வந்து நான் ஒரே ஒரு கிளை மட்டும் தான் வச்சேன். இது ஒரே ஒரு தண்ணி கேனை ஃபஸ்ட்டு வச்ச தண்ணி கேன் இது ஒரே ஒரு கிளை மட்டும் தான் வச்சேன். அது வந்து நிறைய வளர ஆரம்பிச்சிடுது. நான் ஒரு வாட்டி அந்த கொம்புன்னுட்டு அந்த பைப் வச்சு கட்டும்பொழுது ஒரு கிளை உடஞ்சி விழுந்துருச்சு. அதை வந்து வேற ஒரு வாட்டர் கேனில் வந்து இதே அளவு மண் கலவை கலந்து வச்சேன். அதுவும் இப்போ ஏகப்பட்டது வளர ஆரம்பிச்சிடுச்சு. சரி, நம்ம அடுத்தது என்ன, இப்போ ஒரு புயல், பெஞ்சல் புயல் வந்தது பார்த்தீங்களா, அந்த புயலில் வந்து ஒரு கிளை உடஞ்சி விழ ஆரம்பிச்சு, ஒரு கிளை வந்து காற்றுல வந்து உடஞ்சி விழுந்துருச்சு. அதை வந்து வேற ஒரு தொட்டியில எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இந்த தொட்டியில இப்பதான் எடுத்து வச்சிருக்கேன். வச்சு வந்து ஒரு வாரம் 10 நாள் ஆயிடுச்சு. அடுத்த மழையே இப்போ வந்துருச்சு. அதுவும் வந்து வாடாமல் வளர அதுலேருந்து வேர் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் டிராகன் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரே ஒரு கட்டிங் இருந்தால் போதும். அதை ஒன்று மட்டும் நல்லா வளர வச்சிட்டோம்னா அது வந்து பல செடிகளாக நம்ம மாற்றலாம். இந்த டிராகன் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் சம்மர்லலாம் அதிகமாக நம்மளுக்கு அறுவடை கிடைக்கும். அந்த சமயங்களில் இந்த பழத்தை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு தேவையான சக்திகளை இந்த பழத்தை சாப்பிட்றது மூலயமா நம்ம பெறலாம். இந்த டிராகன் ஃப்ரூட்டில் அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி காணப்படுது. இந்த டிராகன் செடி வந்து என்னதான் வந்து வறண்ட நிலப்பகுதியில் வளர்ந்தாலும் தண்ணி அதிகமாக தேவைப்படலை அப்படின்னாலும் அதோட பழத்தை நம்ம வெட்டி பார்க்கும்பொழுது அந்த பழத்தில் நீர் சக்தி அதிகமாக இருக்கிறதால ட்ரை ஸ்கின் இருக்கவங்க இதை சாப்பிட்றதால அவங்க ஸ்கின்னுக்கு வந்து ஈரப்பசை, அதாவது ஸ்கின்னு வந்து ட்ரை ஆகாமல் இருக்க உதவி பண்ணுது. இந்த பழத்தில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இந்த பழத்தை வந்து இந்த கொட்டைகளோட நம்ம சாப்பிடும் பொழுது செரிமான பிரச்சனையை தீக்குது. இந்த பழத்தில் இரும்பு சக்தியும் புரதச்சக்தியும் அதிகமாக காணப்படுது. இவ்வளோ அதிகமான சக்திகள் கொண்ட இந்த பழத்தை நம்ம வீட்டிலே வளர்த்து அதை நம்ம சாப்பிடும் பொழுது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, என்னோடய குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.